பிராக்டிஸா உணவு முறைகள்ல பன்னெடுங்காலமாகவே பானங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அது இல்லாம பண்றது அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாறுலயே அப்படி ஒண்ணு இல்லையே.
கல்லுண்ணாமைன்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னார்னா அன்னைக்கு ஏதோ சாப்பிட்ருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமா,
புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த மதுவிலக்கு தொடர்பாக அவரே வந்து பேசியிருக்கிறாரு. இப்போ அந்த அடிப்படையில் இதை வந்து ஒரு நம்ம ஒரு பரப்புரைக்கு இது பயன்படும். இது வந்து இப்போ முடியாது.
இந்த நேரத்துல திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக அந்த இடத்தை பயன்படுத்துறாங்க.
அதாவது அரசியல் உள்நோக்கத்தோடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக பார்க்குறேன் நான்.
ஓகே, மாறா அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்கிறார் திருமா, அதன் அடிப்படையில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
அவ்வளோதான்.
சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது மதவாத சாதியவாத எண்ணம் கொண்டவர்களுக்கு மாநாட்டில் இடமில்லை. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு சனாதனத்திற்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் செய்து கொடுத்தவர் edappadi palanisamy அவர்கள் என்று திருமாவே விமர்சனமும் வைத்திருக்கிறார். இன்னைக்கு அவர் கரைபடியாத கரமா மாறிட்டாரா?
இல்லை, அதாவது எப்படின்னா,
முன்வைக்கப்படுது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கும் தனக்கான ஒரு தளம் இருக்கு, அதிமுக கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும் தான் இந்த அறைகூவல். அதிமுகவோடு போவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லே அப்படி தான் சொன்னாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இல்லை.
இல்லை, மது ஒழிப்புக்கு வர்றவங்க மட்டும் வரணும்னு சொல்லியிருக்கிறோம். அவரே போதையில் தானே பேசுகிறாரு. ஆடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையும் திட்டுறது, மது குடிப்பவர்கள் வந்து இங்கே வந்து
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம். இன்று தலைவர் திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு அக்டோபர் இரண்டாம் தேதி பூரண மதுவிலக்கு வேண்டி ஒரு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்கிறீர்கள் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. பல விமர்சனங்கள் அதை ஒட்டி எழுந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவிலேயே ஏன் உலக அளவிலேயே பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. அது வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது மேலோட்டமாக ஏதாவது ஒரு அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்திக்கலாமே தவிர பிராக்டிக்கலாக அதில் சாத்தியமே கிடையாது அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. எல்லா விஷயத்திலையும் ஆய்வு நோக்கத்தோடு பல்வேறு விஷயங்களை பகுத்தாய்ந்து பேசக்கூடிய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த விஷயத்திலையுமே அப்படி யோசிக்கல, எமோஷனலா அதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுகிறது. அது குறித்தான பார்வை.
இல்லை, தனித்தமிழ்நாடு கோரிக்கை கூட வந்து அது கஷ்டம், அது வந்து எப்படி அது செயல்பட முடியும், அடைந்தால் திராவிட நாடு இல்லையல் சுடுகாடுன்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அது கூட சிரமம். தந்தை பெரியாருடைய கடைசியினுடைய கோரிக்கை அல்லது கடைசியினுடைய கனவும் கூட சொல்லலாம்.
தனித்தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர். அவர் முடியாது அப்படின்னு வந்து அதை சொல்லலாம். இதை வந்து ஒரு பரப்புரைக்கு அல்லது இதை வந்து நம்ம முயற்சி செய்யணும், இதை வந்து இது ஒரு தேசிய இனத்தினுடைய அடையாளம் விடுதலை அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த கருத்தியலை வந்து நம்ம வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதை வந்து சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத வந்து அவர் முன்வைக்கும் போது கூட சாதி ஒழிப்பு வந்து சாத்தியம் இல்லை, இப்போ இப்போ சாத்தியம் இல்லை. ஆனால் அந்த சாதி ஒழிப்புக்கான என்னென்ன முன்கள பணிகள் அப்படின்னா எப்படி அகமண முறை புறமண முறைக்கு நீங்கள் வந்து அகமண முறை வந்து சாதியை காப்பாற்றும், புறமண முறை வந்து சாதியை ஒழிக்கும் அப்படிங்கிறத அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையில் அவர் சாதி ஒழிப்புக்கான செயல் திட்டங்களை அவர் முன் வச்சு சாதி ஒழிப்புக்கான அரசியலை முன் வச்சார். சாதி ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அதை வந்து முன்னெடுக்கிறாரு. ஆனால் அதுக்கான செயல் திட்டத்தை இன்றைக்கி வந்து வச்சதின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து சாதி மறுப்பு திருமணங்கள், இன்றைக்கி வந்து ஒரு புரட்சிகரமான செயல் திட்டங்கள், இன்றைக்கி வந்து அரசே வந்து சாதி மறுப்பு திருமணங்கள் செஞ்சு அவங்களுக்கு வந்து நிதி தர்றது அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நடக்காது, இது நடக்க முடிய நடக்காது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இருந்தாலும் கூட அதை பேசுவது அப்படிங்கிறது அந்த கருத்தியலை இளைஞர்கள் மத்தியில் நம்ம பரப்ப வேண்டிய பொறுப்பு இருக்குது.
அது புரிஞ்சுக்கிறேன். ஐடியாலஜிக்கலா இருக்கக்கூடியது தத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், அதை நோக்கி அரசியல் படுத்துவது அப்படிங்கிறது வேற. பிராக்டிஸா உணவு முறைகள்ல பன்னெடுங்காலமாகவே பானங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல குட் ஆல்கஹால் பேட் ஆல்கஹால்னு பேசலாம் அப்படிங்கிற களம் தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி எடுத்துட்டு போகுமே தவிர, இன்னும் அதை வந்து மட்டுப்படுத்துறது அல்லது அது இல்லாம பண்றது அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாறுலயே அப்படி ஒண்ணு இல்லையே அப்படிங்கிறது தானே ஆர்குமெண்டா வருது.
இல்லை, நீங்கள் அதாவது வந்து கல்லுண்ணாமைன்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னார்னா அன்னைக்கு ஏதோ சாப்பிட்ருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமா,
அதனால் வந்து வ வரலாற்றில் வந்து அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நீங்கள் வந்து எல்லா ராமாயணம் மகாபாரதத்தில் பார்த்தா அதுக்கான பானங்கள் வந்து இருக்குது.
பானங்கள்.
தொடர்ச்சியாக வந்து அதை குடிக்கிறவங்க யார், குடிக்காதவங்க யாருங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதை குடிக்கிறவங்க அசுரர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா, நம்மளதான்.
அப்போ அது சொல்கிறது நம்ம அப்போ அது வந்து தீயவர்கள் தீய குடிக்கக்கூடாதுங்கிறது அடிப்படையில் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதான்.
இது ஒரு ஒரு சப்ஜெக்ட். நாங்கள் என்ன நோக்கத்தில் இதை வந்து சொல்கிறோம்னா, மது விலக்கை வந்து இந்திய அளவில் வந்து இதை வந்து ஒழிக்கணும், இந்திய அரசே வந்து இதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
வெறும் தமிழ்நாடு அரசோட சுருக்கலை இந்தியா முழுக்க இதை வந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
ம் ஓகே.
அப்போ அந்த அடிப்படையில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த மதுவிலக்கு தொடர்பாக அவரே வந்து பேசியிருக்கிறாரு. இப்போ அந்த அடிப்படையில் இதை வந்து ஒரு நம்ம ஒரு பரப்புரைக்கு இது பயன்படும். இது வந்து இப்போ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது அரசு வந்து இதுக்கான மாற்று திட்டம் என்னன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆண்டுக்கு வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபா வந்து இலக்கு வச்சு அவங்க வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அரசை வந்து நடத்துகிறதே மதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இது எல்லாமே வந்து இருக்கிற யதார்த்தத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் இதன் இதன் மூலமாக இருக்கிற ஆபத்து, இதன் மூலமாக வந்து இருக்கிற வந்து பிரச்சனைகள், பிரச்சனை டொமஸ்டிக் வயலண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து வெளியில் இருக்கலாம், கொலைகள் கொள்ளைகள் இருக்கலாம், க நீங்கள் வந்து பாலியல் வன்முறை வன்கொடுமையாக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு சமூகமே சீரழியுது அப்படிங்கிறது இருக்கலாம்.
குடும்பங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆ ஓகே, வயலன்ஸா இருக்கட்டும், ம்
இது எல்லாமே மிக முக்கியமான ஒரு செய்தி.
ம்
நான் ஒரு இன்னொரு முக்கியமான செய்தி சொல்கிறேன். தமிழீழத்தில் வந்து ஈழ விடுதலை போராளிகள் வந்து போர் ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தபோது, நான் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் நான் அங்கே இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் வந்து திடீர்னு வந்து, அதாவது சமாதான காலம் அது, திடீர்னு போய் புலிகளுடைய உளவு பிரிவு வந்து சர்ச் பண்ணுறாங்க. ஒரு வீட்டில் போய் சோதனை பண்ணுறாங்க. அந்த வீட்டை வந்து சோதனை பண்ணி அந்த வீட்டில் இருந்து எடுக்கிறாங்க நிறையா ஆபாச சீடிகள், ஆபாச புத்தகங்கள், கஞ்சா.
ம்
அப்போ அதை வந்து இதை எப்படி கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது என்ன நோக்கத்துக்காகன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லும்போது சொன்னாங்க, விடுதலை போராட்டத்தினுடைய உணர்வை மட்டுப்படுத்துறதுக்கு, அது மழுங்கடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து சிங்கள உளவுத்துறையை வந்து கொடுத்து இதை பயன்படுத்துது. இளைஞர்களை வந்து இந்த மாதிரி எந்த இதுலேயும் கவனம் அடிமையாக்குறது அப்படிங்கிறது ஒரு ஒரு உத்தி அப்படிங்கிறது நம்ம அங்கே பார்த்த நேரடியாக பார்த்தது.
போதைக்கு அடிமையாக்குது, ஐடென்டிஃபை பண்றாங்க,
அது அது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கணும், ஒரு சமூகம் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும், சமூகம் வந்து ஒரு நல்ல பாதையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தை எங்கள் தலைவர் வந்து இந்த அந்த நோக்கத்தை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தணுங்கிற அடிப்படையில் இது ஏதோ இன்றைக்கி சொ பண்ணலை.
திசை திருப்புவது. ம்
சசி பெருமாள் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவர் இறந்தபோது கூட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து அந்த மது ஒழிப்பு தொடர்பாக நாங்கள் வந்து பரப்புரை செஞ்சோம்.
ம்
அதனால் எங்களுடைய நீண்டகால செயல் திட்டம் அப்படிங்கிறது இதுதான்.
ஓகே
அதனால் வந்து இது வந்து நீங்கள் வந்து நடக்காது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதை பண்ணலை, ஒரு மேலோட்டமாக நடத்தலை, அரசியல் நோக்கத்துக்காக நடத்தலை, சமூகத்தை வந்து சீர்திருத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதை நடத்துகிறார்.
ஓகே. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு லைன் என்ன பண்றாங்கன்னா, கள்ளக்குறிச்சியில மாநாடு நடத்துறாங்க. ஏற்கனவே அங்க அந்த மாதிரி பாதிப்பு நடந்திருக்குது. இப்போ ஒரு அங்க ஒரு சென்சேஷனலா அங்க ஒரு பிரச்சனையா அது மாறி இருக்கு. அது உணர்வுபூர்வமான ஒரு டிராவல்ல இருக்கு. இந்த நேரத்துல திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக அந்த இடத்த பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை, இது வந்து அதாவது அரசியல் உள்நோக்கத்தோடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக பார்க்குறேன் நான்.
ஓகே.
அப்படித்தான் நான் இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க மது தொடர்பான ஆபத்துகள், பாதிப்புகள், இதுதான் வந்து நம்ம சொல்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மதுவிலக்கை நோக்கி படிப்படியாக நாங்கள் தமிழ்நாட்டை கொண்டு வருவோம் சொல்லி
பூர்ண மதுவிலக்கு திமுக சொன்னாங்க, அதிமுக ஜெயலலிதா படிப்படியாகன்னு சொன்னாங்க.
படிப்படியாக சொன்னாங்க. அப்போ பூரண மதுவிலக்கு வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு திமுகவும் அதிமுகவும் ஒரே நிலைப்பாடு தான், அதான் மது வேணாம்
ம் ம் அந்த தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்பட்டது.
இப்போ இது பண்ணுறாங்க. அப்போ இதை வந்து ஒரு மக்கள் மத்தியில் அதுக்கு அடுத்து வந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லை.
ஆமா.
அப்போ மக்கள் மத்தியில் ஒரு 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 விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது.
ம்
இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இதை முன்னெடுக்கிறோம்.
ஓகே
விடுதலை சிறுத்தைகள் வந்து தேசம் காப்போம் மாநாடு நடத்தினது காரணம் வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆர்எஸ்எஸ்காரர்களாக நடத்தப்படுது. அவங்க இந்தியாவுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அதை ஆர்எஸ்எஸ்ஸாக மாற்றுறாங்க, ஆர்எஸ்எஸ் இந்தியாவை மாற்றுறாங்க, இந்து ராஷ்டிரமாக மாற்ற முயற்சிறாங்க. அவங்க அவர்களிடமிருந்து இந்த தேசத்தை காப்போங்கிறத நாங்கள் தான் முன்னெடுத்தோம்.
ரைட்.
இதை நாங்களே முன்னெடுக்கிறோம்.
மாறா அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்கிறார் திருமா, அதன் அடிப்படையில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பை வச்சு தான் நீங்கள் அதை கேள்வி கேட்குறீங்க.
ஆமா,
அந்த சந்திப்பில் கேட்ட கேள்வியில் வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து தலைவர் வெளிப்படையாக சொன்னது, சாதிய மதவாத சனாதன சக்திகளை தவிர நாங்கள் எல்லாரையும் நாங்கள் வந்து இதில் வந்து அழைப்பு கொடுக்குறோம், எல்லோரும் வந்து பங்கேற்கலாம்.
ஏன் ஏன் பாமக வந்து தீவிரமா மது ஒழிப்பெல்லாம் பேசுறவங்க தான், பிஜேபி தங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய குஜராத்ல பூரண மதுவிலக்கு வச்சிருக்கிறவங்க தான், அவங்கள சேர்த்துக்கிறதுல விசிகாவுக்கு என்ன பிரச்சனைன்னு
இல்லை, சா சாதியும் ஒரு போதை, மதமும் ஒரு போதை. ஏன்னா கா மார்க்ஸே சொல்கிறாரு, மதம் வந்து அப்படின்னு தான் சொல்கிறாரு, அதுவும் ஒரு போதை.
அப்படின்னு தான்.
இந்த போதைக்காரர்கள் வந்து இன்னொரு போதையை வந்து ஒழிக்க முடியாது. அவங்க வந்து பேசுகிறது அப்படிங்கிறது வந்து வேணால் வந்து இதை விட மோசமான போதை சாதி. அதனால் நாங்கள் அவங்களோட எப்போவுமே அது வந்து நாம் வந்து அதில் சேர்றதில்லை அப்படிங்கிறது முடிவு எடுத்துட்டோம்.
ம்
இதுக்காக நாங்கள் சேர்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. இல்ல மது ஒழிப்பு தான் பிரதானம் அப்படின்னு வரும்போது இவர்களையும் சேர்த்துக்கிட்டா இன்னொரு வெயிட்டேஜ் தானே கிடைக்கும். இப்ப பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவர்களுடைய வீடுகள்லையும் பெண்கள் இருக்கிறாங்க, பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கல்ல. இப்ப அவங்களையும் சேர்த்துக்கிறதன் மூலமா திரும்ப நம்மளுக்காகவும் பேசுறாரு அப்படின்னு பிஜேபி இல்லத்தில் இருக்கக்கூடியவர்கள் மதுவிலக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைக்கும், திருமாவை ஏற்றுக்கொள்வதற்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்காதா?
இல்லை, அதாவது இங்கே வந்து தான் வந்து நீங்கள் வந்து ஒழிக்கணும்னு சொல்லி தனியாக நீங்கள் ஒழிங்க, அது பிரச்சனை இல்லை. எங் நாங்கள் வந்து அவங்களோட சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அதாவது சா அந்த சாதி மதமும் வந்து ஒரே, அதுவும் ஒரு போதை வஸ்து தான். அது வந்து அது வந்து சமூகத்தை மேலும் சீரழிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அது வந்து வேணாம்னு சொல்கிறோம், அவங்களும் வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறோம்.
இல்ல கள்ளக்குறிச்சியிலையுமே வன்னியர் சமூகத்து நபர்களும் கள்ளசாராயம் குடிச்சு இறந்துருக்கிறாங்க. இப்ப அங்க நீங்க மாநாடு நடத்தும் போது அங்க இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனையும் நீங்க எடுத்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடியவர்களையும் அழைச்சு நீங்க பண்ணும்போது கூடுதலா அதுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுக்கு பாமகவை கூப்பிடலாங்கிறாங்க.
இல்லை, அந்த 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 மக்களுக்கான பிரதிநிதியாக நாங்கள் அவங்கள பார்க்கல. நீங்கள் வந்து மற்ற இருக்கிறாங்க நம்ம அது அதாவது வந்து அந்த மக்கள் வந்து எல்லா மக்களுமே வந்து இந்த மதுவிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அதில் வந்து இவங்க அவங்க நாங்கள் வந்து சொல்லலை.
ம் ஜாதி மதம்லாம் இல்லை. ஆ
கட்சி நாங்கள் கட்சியாக பார்க்குறோம். கட்சி இந்த கட்சிக்காரங்க எங்களுக்கு வந்து வேணாங்க, அவங்க வந்து பிற்போக்குத்தனமாக செயல்படுறாங்க, அதனால் இது தேவையில்லை அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதுக்காக அந்த சமூகம் வந்து விடுபடணும், அந்த சமூகம் அதிலேருந்து வந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் வந்து அவங்களெல்லாம் நாங்கள் வந்து ஒருங்கிணைச்சு தான் இந்த இந்த மாநாடை நாங்கள் நடத்துவோம்.
ம்
இப்போ வந்து அதிமுகவுக்கு நாங்கள் வந்து அழைப்பு கொடுத்தோம் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லலை, ஊடகவியலாளர் கேட்குறாங்க, அதிமுகவும் நீங்கள் அழைப்பு விடுக்கிறீங்களான்னு கேட்டபோது தலைவர் சொன்னது என்னென்னா, அதிமுகவுக்கும் அந்த நிலைப்பாடு தான், திமுகவுக்கும் அந்த நிலைப்பாடு தான், இந்த மாநாட்டில் வந்து யார் வேணாலும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது, அவ்வளோதான்.
ம் ம் சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது மதவாத சாதியவாத எண்ணம் கொண்டவர்களுக்கு மாநாட்டில் இடமில்லை அப்படின்னா, போன பீரியட்ல கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு சனாதனத்திற்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் செய்து கொடுத்தவர் edappadi palanisamy அவர்கள் என்று திருமாவே விமர்சனமும் வைத்திருக்கிறார். இன்னைக்கு அவர் கரைபடியாத கரமா மாறிட்டாரா? இப்ப அவருக்கு மட்டும் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படும்ல.
இல்லை, அதாவது எப்படின்னா, மதவாதம் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த சனாதன கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதுதான் எங்கள் கட்சியினுடைய கொள்கை அப்படின்னு சொல்கிறது வேற.
ஆமா.
எங்கள் கட்சியினுடைய கொள்கை வந்து வேற, அண்ணாவுடைய கொள்கை, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை வந்து இருமொழி கொள்கை, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை அப்படிங்கிறது மாநில உரிமை தொடர்பான கொள்கை அப்படிங்கிறது அதிமுக சொல்கிறது.
ம்
இது வந்து சனாதனத்தை உள்ளடக்கிய கொள்கை வந்து பாஜக.
ம் ம்
கூட்டணியில் இருந்தாங்க. நீங்கள் கூட்டணியில் இருந்து ஆட்சியில் நீங்கள் சொன்னது போல் பல கேடுகள் பல செயல் திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னு யாரும் வந்து அதை யாரும் மறுக்க முடியல. அதை நாங்கள் விமர்சனம் ப பண்ணுறதை நாங்கள் நிறுத்தவும் இல்லை.
ம்
அது அது வேற. ஒரு கோட்பாட்டை வந்து நீங்கள் முழுமையாக வந்து நாங்கள் வந்து சனாதனத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற கோட்பாட்டை அவங்க முன்வைக்கலை.
ம்
அவங்களோட கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ இல்லை.
ம்
அதனால் இந்த இடத்துல வந்து அவங்க வந்து மது ஒழிப்பு தொடர்பாக வந்து ஏற்கனவே வந்து தேர்தல்
இல்ல, நீங்க அப்படி முடிவுக்கு வந்துட்டீங்களா? கூட்டணியில இல்ல அப்படிங்கிறத உறுதியா நம்புற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? இப்ப வரைக்கும் பிஜேபி எதிர்ப்புல கடுமையான எதிர்விளைவுகளை eps அவர்களோ அந்த கட்சியின் முக்கிய நபர்களோ ஆற்றவே இல்லை. அப்படி ஒரு சூழல்ல இருக்கும்போது அவங்களுடைய எதிர்ப்பு எங்க இருக்கு? அண்ணாமலை இருந்தாருன்னா நம்மளுக்கு பிரச்சனை, அண்ணாமலையை விரட்டி விடுங்க. அதை தவிர்த்துட்டு எடப்பாடியோ அதிமுகவோ பிஜேபி எதிர்ப்புல அல்லது சனாதன எதிர்ப்புல ஏதாவது ஒரு இடத்துல விசிகாவோடு நிக்கிறாங்களா? சாதி ஒழிப்பு பிரச்சனைகள் குறித்து அவங்களுடைய காத்திரமான பணிகள்னு ஏதாவது பேச்சுவார்த்தை வருதா? கண்டன அறிக்கைகள்னு பேச்சுவார்த்தை வருதா? எந்த இடத்துல அவருக்கு மட்டும் கூடுதலா ஒரு மதிப்பு கிடைக்குது?
இல்லை இல்லை அதான் அந்த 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 பேட்டியில் த அவங்களுக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக சொல்லலை.
ம்
சொல்லும் போது இந்த ரெண்டு சக்திகள் தவிர மற்றவங்க எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லும் போது அதிமுகவுக்கும் வரலாமான்னு இருக்கும். அதிமுகவும் திமுகவும் இந்த மது ஒழிப்பில் தெளிவாக இருக்கிறாங்க, அதனால் வந்து வரலாம் அப்படிங்கிறத சொன்னார்.
ஓகே
அதுக்காக அவங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக வந்து சொன்னோம் அப்படிங்கிறத நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஓகே
அதனால் வந்து இந்த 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 களத்தில் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து இந்த ரெண்டு பேரை தான் மட்டும்தான் நாங்கள் இக்னோர் பண்ணுறோம். மற்றவங்கள பூரா ஒரே மாதிரி தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
ஓகே இப்போ வெளியில இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் இந்த கேள்வி, அதோடு தொடர்புடைய கேள்வி. அதிமுகவிற்கு வரவேற்பு கொடுக்க ஆரம்பிக்கிறார் திருமா. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கும் தனக்கான ஒரு தளம் இருக்கு, அதிமுக கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும் தான் இந்த அறைகூவல், இந்த அழைப்பை ஏத்துக்கிறது அல்லது வரலாம் பங்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்றது அப்படின்றத விமர்சனமா வைக்கிறாங்க. அதிமுகவோடு போவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லே அப்படி தான் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெளிப்படையாக அழைப்பும் கொடுத்தாங்க. அப்போயே நாங்கள் வந்து போகலை.
வித் அதிமுக கொடுத்த அழைப்ப சொல்றீங்க.
அதிமுக தான் சொல்கிறேன்.
ஆமா.
அதிமுகவே எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிஜேபியில் இல்லை வரலாம் அப்படிங்கிறத வந்து ஜெயக்குமார் அவர்களே வெளிப்படையாக வந்து பேசியிருந்தார்.
ம் ம்
அப்போயே நாங்கள் வந்து போகலை. அதுக்கு காரணம் வந்து நாங்கள் ஒரு கூட்டணியில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம், நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். அதனால் வந்து எந்த இந்த கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் வந்து சொல்லியாச்சு. நாங்கள் இருபத்தி நாலில் வந்து நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். இப்போவும் திமுக கூட்டணி தான் வந்து நாங்கள் தொடர்போங்கிறதும் தலைவர் அவர்கள் சொல்லிட்டாங்க.
ஓகே
அதனால் கூட்டணி நிலைப்பாடுங்கிறது வேறு, மது ஒழிப்பு நிலைப்பாடுங்கிறது வேறு. மதுவை வந்து எல்லோரும் சேர்ந்து ஒழிக்கணும் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதனால் அந்த மது ஒழிப்புக்கும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் கூட்டணி நிலைப்பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓகே கூட்டணி அமைப்புகள்னு யார் யாரெல்லாம் பங்கெடுக்கிறதுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க?
இல்லை, அது எங்கள் அது எங்கள் தலைவர் வந்து அது முடிவெடுக்கிறாரு.
ஓகே.
இப்போ இப்போ இன்னைக்கு தான் தொடங்குறாரு தலைவர் அவர்கள், இன்னைக்கு தான் தொடங்குறாரு.
ஓகே. ம்
மரக்காணத்தில் போய் தொடங்கி அவங்க ஒரு பகுதிக்காக போகிறாரு போகிறாரு. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து மாநாட்டுக்கு யார் யார் அழைக்கிறது, இப்போ பரப்புரைக்கு வந்து மருத்துவர் சிவராமன் அவர்களை வந்து நாங்கள் அழைச்சிருக்கிறோம்.
ம்
ஒவ்வொரு பகுதிக்கும் அவர் வந்து பேசுகிறாரு. மதுவினால் எப்படி வந்து மோசமான ஒரு நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணுறோம். அடுத்த கட்டமாக வந்து யார் யார் தலைவர்கள் பங்கேற்க நாங்கள் ஒரு தலைவர் தலைமையில் ஒரு உயர்நிலை குழு கூட்டத்தை கூட்டி அதில் முடிவெடுப்பாங்க. தலைவர் என்ன அதில் முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவின் அடிப்படையில் வந்து நடக்கும்.
தமிழ்நாட்டு அரசியல்ல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman போதை பொருட்களால இளைஞர் சமூகம் சீரழியுது, இன்னும் குறிப்பா மது பழக்கம் இல்லாத, பெண்கள் மீது தவறான எண்ணம் கொள்ளாத, புகைப்பழக்கம் இல்லாத ஒரு நூறு பசங்க இருந்தா போதும், இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே நான் மாத்தி காட்டுவேன் அப்படிங்கிற முழக்கத்தை எல்லாம் அவருடைய தளபதிகள்கிட்ட பேசினாருன்னு பல்வேறு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman-க்கும் அழைப்பு விடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அவர் எந்த எந்த சினிமாவில் அப்படி பேசியிருக்கிறாரு? எதிலும் எங்கேயும் அவர் வந்து நீங்கள் சொல்கிறது போதை, அவங்க அவர் அவரே போதையில் தானே பேசுகிறாரு. அவர் ஆடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையும் திட்டுறது, யாராவது திட்டினா கூட வந்து போதையில் தானே திட்டுறாரு. நைட் நீங்கள் வந்து அவருடைய ஆடியோக்கள் பூரா வந்து நை இரவுல தான் நாங்கள் வருது. அப்படிப்பட்டவரை போய் இதில் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து மது ஒழிப்புக்கான இதுங்க, நீங்கள் தப்பாக வந்து மது குடிப்பவர்களுக்கான இதுன்னு சொல்லிட்டீங்களா?
இல்ல, அவரும் ஒழிக்கிறார், குடிச்சு ஒழிக்கிறார்.
குடிச்சு ஒழிக்கிறார். அப்போ வந்து அது சரி, அதுக்கு தனியாக ஒரு அவங்க வந்து ஏதாவது ஒரு மாநாடு பண்ணால் நல்லது. அது
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இல்லை.
இல்லை, மது ஒழிப்புக்கு வர்றவங்க மட்டும் வரணும்னு சொல்லியிருக்கிறோம். மது குடிப்பவர்கள் வந்து இங்கே வந்து க எங்கள் தலைவரே அறைகோள் வந்து கட்சிக்காரன், கட்சியில் இருக்கிற தோழர்கள், முன்னணி தோழர்கள் யாருமே வந்து மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ சொல்லலை, கட்சியை தொடங்கும் போதே சொன்னது. நாங்களாம் வந்து இப்போ வர நாங்கள் மதுவை தொட்டதில்லை. அது அது வந்து அது ஒரு ஒரு முதன்மை ஒழுங்கு.
ஒழுங்கு
நீங்கள் கூட இருக்கிறவங்க வந்து அவர் மாதிரி இருக்கணும் அப்படின்னா அது மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக அதை வந்து சொல்கிறோம். அதனால் வந்து மது ஒழிக்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை எடுக்கும்போதே மது குடிக்காதவர்களும் மது பழக்கம் இல்லாதவர்களும் அதில் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம்.
இல்ல, அது கூட தனிநபர் பழக்கம் தான். இப்போ seeman குடிக்கிறாரு அப்படிங்கிறது கூட தனிநபர் பழக்கம் தான். ஆனா அவருடைய கொள்கை முழக்கம்ங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதுல வந்து வெளிப்படையாவே பூரண மது விலக்கு தான் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறது தான் அவரு குறிப்பிட்டு.
இல்லைங்க, ஏங்க அதாவது த தனிப்ப தனிப்பட்ட முறையில் நான் தனிநபர் அடிப்படையில் நான் வந்து தண்ணி அடிப்பேன், இல்லை சரக்கு அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கொள்கை மட்டும் நான் நாங்கள் பேசுகிறேன்னு எப்படி வந்து ரெண்டையும் பொருத்த முடியும்? அதுவே வந்து முரண் முரண்பாடு. நான் சாதி ஒழிப்பை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த சாதி எங்கள் சாதிக்குள்ளதை நான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்கிறது எப்படி? அது போல தான் அது. அதனால் வந்து இப்படி இந்த இந்த வாதமே தவறு. தனிநபர் அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் ரூம்குள்ளே தண்ணி அடிப்பாருங்க, வெளியில் வந்து அது பொது மது வந்து அவர் ஒரு ஒழிப்பை பற்றி பேசுவாருங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு ஏமாத்து. அமித்ஷா பாணியில் சொன்னால் அது ஜும்லா,
ஜும்லாக்கு இடம் இல்லை.
அதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம்.
வழக்கமாக சொல்லப்படக்கூடிய ஒன்று, மாநாடுனா விசிகா போடுற மாநாடு, அது வந்து ஒரு பெரிய ஐடியாலஜிக்கலான ஒரு பெரிய டாக்கை வந்து டெல்லி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இந்தியா முழுக்க எந்த விதமான தேசத்தை பாதுகாப்பதற்கு உண்டான எந்த சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னு பலரும் மோடி தான் நம்மளுக்கான விஸ்வகுரு, நம்மளுக்கான சௌகிதார்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல பிஜேபி கிட்ட இருந்து தாண்டா இந்தியாவை காப்பாற்றணும்னு முழக்கத்தை முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு வச்சவர் திருமா. சனாதனம் அப்படிங்கிற வார்த்தையை தமிழ் சமூகத்துல மிக இயல்பாக அப்படி ஒரு டேஞ்சரஸான வேர்டு இருக்குன்றதை காயின் பண்ணவர் திருமா. இப்போ இந்த மாநாடு பண்ணாலும் அது சும்மா அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு போக போறது இல்லை. என்ன மாதிரியான பிளான் இருக்கு, எப்படியான நகர்வுகள்,
இல்லை, இந்த நீங்கள் சொன்னது போல் இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய நாங்கள் நெருக்கடியில் தான் நாங்கள் வந்து நடத்துகிறோம். உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த மாநாடு வந்து மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து அரசியல் பின்புலத்தில் இருக்கிற பெரும் முதலாளிகள்லாம் வந்து யாரும் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க,
என்ன நெருக்கடி? ம் ஓ, அந்த சிக்கல் இருக்கு.
யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ மற்ற மாநாடுகளுக்கு கூட வந்து அவங்கவுங்க வந்து நம்ம வந்து வாங்க பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போன வெல்லும் ஜனநாயக மாநாட்டு கூட அரசு சார்பாகவே வந்து வாகனங்கள் வந்து அந்த வண்டிகளை நாங்கள் எடுத்தோம். அதுக்கான வாடகையெல்லாம் நம்ம கொடுத்துருவோம்.
ஆ
அப் அந்த மாநாடு அந்த மாதிரியான ஒரு இது கூட இருந்துச்சு. இப்போ அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்காது
ஓ, ஒரு அப்பியரன்ஸ், ஒரு சூழலே நம்மளுக்கு அப்படி அமையாது.
இருக்காது களத்தில் அப்படி இருக்காது.
ஓ,
போய் நாம் போய் ஒரு வாகனத்தை வந்து பிடிக்கணுன்னா கூட அது கஷ்டம். வாகனம் அந்த வாகன உரிமையாளர்களோ மற்றவங்களோ அது கொடுப்பாங்களா அப்படிங்கிறது கூட தெரியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து இதை வந்து இந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்து யாராவது பின் பின்னாடி இருந்து இதாப்பா அது எதுக்குப்பா அங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற நி நிலை இருக்குது. ஆனால் பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது.
ஓ
எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து மரக்காணத்துலேயும் கள்ளக்குறிச்சிலையும் வந்து அந்த மக்களை சந்திக்கும் பொழுது, அந்த அந்த சாராயத்தை ஒழிங்க, கள்ளச்சாராயத்தை மட்டும் இல்லை tasmac ஒழிங்க அப்படின்னு சொன்ன அந்த இடத்துல இருந்து தான் வந்து இந்த ஒழிப்பு மாநாட்டை வந்து தலைவர் அவர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாநாட்டுக்கான தொடக்கமே ஒரு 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 பெரிய வந்து நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாக தான் இதை எடுத்துக்கிறோம்.
ம்
ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மாஃபியா கும்பல் இருக்குது. வெறும் சாதாரணமாக இல்லை. நீங்கள் வந்து ஒரு tasmac நீங்கள் வந்து உடச்சிட முடியுமா? ஒரு tasmac நீங்கள் நெருங்க முடியாது.
ஆமாம், ஏன் பத்து ரூபா கூட கேட்குறீங்கன்னு கூட கேட்க முடியல அங்கே.
அது வந்து சாதாரண ஒன்றும் கேட்க முடியாது. ஏன்னா அது ஒரு மாஃபியாவுக்கு பின்னாடி இருக்கிறாங்க.
ஆமாம்.
நான் வந்து த த தாம்பரம் பக்கத்தில் வந்து கிஷ்கிந்தா சாலையில் ஒரு tasmac நான் என்னுடைய தலைமையில் எரித்தோம்.
ம்
அப்படியே எரித்து வந்து நாங்கள் ஒரு மாதம் சிறையில் இருந்தோம்.
எந்த ஆண்டு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எரிச்சிட்டு உள்ளே போனோம், சிறையில் இருந்தோம்.
ஓ.
ஆனால் அந்த ஏ அந்த அந்த கடையை அகற்றுவதற்கு நாங்கள் பட்ட பாடு பெரிய பாடு. அதுக்கு வந்து யார் யாரோ பெரிய பெரிய வெளியிலேருந்து ரவுடிகள்லாம் வந்து அதுக்கு ச ஆதரவாலாம் பேசினாங்க, அந்த கடையை நீங்கள் அகற்றக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதனால் நான் ஒரே நேரத்தில் டக்குன்னு வந்து அடுத்த ஒரு எந்த ஆப்ஷன் கொடுக்கக்கூடாதுங்கிறக்க எரித்தோம்.
ம்
அப்போ ஒரு ஒரு கடைக்கு பின்னாடி ஒரு tasmac நடத்துகிறாங்க அப்படின்னா வெறும் அரசு இல்லை, அந்த அந்த பாரு பாருக்கு பின்னாடி இருக்கிற மாஃபியா கும்பல் இருக்குது, ரவுடி கும்பல் இருக்குது. இப்போ அதெல்லாம் நாங்கள் சேலஞ்ச் பண்ணணும். ச ஆலைகள் இருக்குது, இப்போ அவங்க என்ன இதில் வந்து பின்னாடி என்ன எப்படி பார்க்குறாங்க இதெல்லாம். அது மட்டும் இல்லை, கஞ்சா, அபின், இந்த மாதிரியான நிறையா வந்து கொக்கைனா இந்த மாதிரி நிறையா வந்து போதை வஸ்துக்கள் இருக்குது.
ஆமாம்.
அதானி துறைமுகத்திலேருந்து தான் வந்து போதைப் பொருள் வ வருது வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான பெரிய பின்புலம் உள்ள கும்பல்லாம் இதில் மாஃபியா கும்பல் இருக்குது. வெறும் வெறும் tasmac மட்டும் நீங்கள் மையப்படுத்தக்கூடாது. இதுக்கு பின்னாடி இன்றைக்கி வந்து ஒரு எஸ்ஆர்எம் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் போய் பண்ணுறாங்க, அவ்வளோ போதை பொருள் எடுக்கிறாங்க. எப்படி எப்படி வருது, எங்கேருந்து வருது, யார் கொடுக்குறாங்க, இந்த சமூகத்தை எப்படி சீரழிக்கிறாங்க, தமிழ் சமூகம் வந்து எப்படி வந்து இன்றைக்கி இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையில இதை பண்ணுறோம். அதனால் ஒரு மாநாடை நடத்துவதற்கான இந்த நெருக்கடியும் நாங்கள் வந்து புரிந்து கொண்டு தான் இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். சாதி ஒழிப்பு வந்து எப்படி சாதியவாதிகளோட நம்ம நின்று போராடுறோமோ அதுபோல் இந்த போதைப் பொருட்கள் ஒரு மாஃபியா கும்பலோட நின்று தான் நம்ம வந்து போராடி இதை வந்து வெற்றி பெற வைக்க முடியும். இளைஞர்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு இது ஒரு ஒரு எல்லோருக்குமான ஒரு வாய்ப்பு. அதனால் வாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பதிலளித்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.